அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய RAMANUJAN ACADEMY வலையொலியில் TNPSC Group-4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது இரண்டாவது பகுதி. இந்த இரண்டாவது பகுதியில் 8ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் மற்றும் அதனை தொடர்ந்து வர்றதை பார்க்க இருக்கிறோம். தொடக்க காலத்தில் எழுத்து ஒலி மற்றும் வடிவத்தை குறிக்காமல் பொருளின் ஓவிய வடிவமாக இருந்ததை ஓவிய எழுத்து என்பர். பாருங்கள், எழுத்து வேற, ஓவியம் வேற. ஆனால் இப்போ ரெண்டையும் சேர்த்து சொல்கிறாங்க. என்னன்னு ஓவிய எழுத்து எதை? ஒலி மற்றும் வடிவத்தை குறிக்காமல். ஒலி அப்படிங்கிறது என்ன சொல்கிறோம், அதை வடிவத்தை குறிக்காமல் பொருளின் ஓவிய வடிவமாக இருந்ததை தான் ஓவிய எழுத்து அப்படின்னு சொல்கிறோம். கல்வெட்டுகளில் ச என்னும் வடமொழி எழுத்து அதிகம் காணப்படுகிறதா சொல்கிறாங்க. மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தவில்லை. ஆரம்ப காலகட்டத்தில் மெய் எழுத்து இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, உயிரெழுத்து எவ்வளோ இருக்குது, மெய் எழுத்து எவ்வளோ இருக்குது, தமிழில் மொத்த எழுத்துக்கள் எவ்வளோ இருக்குது. நம்ம மாணவர்கள்ட்ட ஆங்கில வருடப்பிறப்பு எது அப்படின்னு கேட்டோம்னா அடுத்த செகண்ட் அடிக்கிறாங்க. இதே தமிழ் வருடப்பிறப்பு எது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதுக்கு ஒரு காரணம் நம்ம ஆண்ட அரசுகள் தான் முக்கிய காரணம். ஒரு சில கவர்மெண்ட் வந்து ஒரு டேட்டை சொல்லுது, இன்னொரு கவர்மெண்ட்டு இன்னொரு டேட்டை சொல்லுது. அவங்க கவர்மெண்ட் மேலே தப்பாக இருந்தாலுமே நம்ம வந்து ஆங்கில மோகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். அதனால் நம்ம அதை கண்டுக்கிறதே கிடையாது. இப்போ தமிழ் எழுத்துக்கள் எவ்வளோன்னு நம்ம மாணவர்கள்ட்ட கேட்கும்போது, கல்லூரி மாணவர்கள்ட்ட கேட்கும்பொழுது யோசிக்கிறாங்க. ஏதோ நம்ம மாணவர்கள்ட்ட வந்து கேட்கக்கூடாத வினாவை கேட்டது போல் அப்படியே ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதே ஆங்கில எழுத்து எவ்வளோன்னு கேட்டுட்டோம் அப்படின்னா பட்டுன்னு அடிக்கிறாங்க, ஆங்கில எழுத்தை சொல்லிடுறாங்க. அப்போது தெரிந்த நண்பர்கள் நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. தமிழ் எழுத்துக்களுடைய வகைகள் நம்ம சொல்லிட்டோம். உயிரெழுத்து, மெய் எழுத்து, ஆயுத எழுத்து, உயிர்மெய் எழுத்து, இதெல்லாம் சொல்லிட்டோம்ல. இதை எந்தெந்த எழுத்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. தயவுசெய்து என்னுடைய அன்பான வேண்டுகோள், வெறும் வீடியோவை மட்டும் பார்க்காம அந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்தை எங்களுக்கு தெரிவிச்சிங்க அப்படின்னா, கருத்தை நீங்கள் தெரிவிக்கிறதால வந்து உங்களுக்கு வந்து எந்த நஷ்டமும் வரப்போகிறது கிடையாது. அதனால் பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் தயவுசெய்து கருத்தை தெரிவிங்க. அதனால தான் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது ஒரு கேள்வியாவது, நான் சொந்த கருத்தை சொல்லாட்டி போனாலும் இது போன்ற கேள்விக்காவது பதில் சொல்லுவீங்கன்னு நானும் எதிர்பார்க்குறேன். யாருமே கமெண்ட் பாக்ஸ் பக்கம் போக மாட்டேங்கிறீங்க, ஏன் அப்படி தெரியல. உங்கள் மொபைலில் கமெண்ட் பாக்ஸ் வந்து ஒர்க் ஆகலையே என்னன்னு எனக்கு தெரியல. யார் யாருக்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸ் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, ஓகே. மெய் எழுத்தை குறிக்க புள்ளி பயன்படுத்தவில்லை. ஏன் பயன்படுத்தவில்லை? ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். அதெல்லாம் ஏன் எதற்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன் பயன்படுத்தலாம்? ஆரம்ப காலகட்டத்தில் வந்து எல்லாமே ஓலைச்சுவடியில் எழுதுனாங்க. நம்முடைய தமிழ் அறிஞர்கள் எல்லாருமே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, காகிதம் கிடையாது அப்போது ஓலைச்சுவடியில் எழுதும் பொழுது, ஓலைச்சுவடியில் எழுத்தாணி கொண்டு எழுதும் பொழுது அந்த புள்ளி வச்சாங்க அப்படின்னா ஓட்டை விழுந்துடும், சீக்கிரம் டேமேஜ் ஆகிடும். அதனால் புள்ளி வைக்கிற எழுத்து ஆரம்பத்தில் இல்லை. பிற்காலத்தில் வந்து நிறைய பேர் வந்து தமிழ் எழுத்தை வந்து மாற்றம் செஞ்சுருப்பாங்க. கடந்த காணொலியில் கூட பார்த்தோம், அண்ணா, காலை, அந்த லை, நாலாம் எப்படி போடணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போது அது இன்னும் அடுத்தடுத்து வருது. யார் யாரெல்லாம் என்னென்ன சீர்திருத்தம், எழுத்து சீர்திருத்தம் தமிழில் பண்ணியிருக்காங்க, எப்படி மாற்றினாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, அடுத்ததாக எகர ஒகர குறில் நெடில் வேறுபாடு இல்லை. அப்போது இப்போ நம்ம எகர ஒகர குறில் நெடில் அப்படின்னா என்ன? எகரம், எகரம் குறில் என்ன சொல்கிறோம்? ஏ. இது எகரம். இதோடைய நெடில் என்ன? இது ஏ. அடுத்ததாக ஓ அப்படிங்கிறது குறில், அதோடைய நெடில் என்ன? ஓ. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வேறுபாடு இல்லாமையே எழுதிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு என்ன டெக்னிக் பயன்படுத்தினாங்கிறதையும் சொல்கிறாங்க, பார்க்கலாம். அடுத்ததாக கல்வெட்டுகள் கிமு. இப்போல்லாம் கிமு கிபி ஆரம்ப காலத்தில் இருந்துச்சு, கிமு கிபி. இப்போது கிமு கிபி கிடையாது, பாடப்புத்தகத்தை மாற்றிட்டாங்க. எனக்கும் சரி திடீர்னு போ ஆ மு அப்படின்னா என்னன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தான் தெரிஞ்சிச்சு. பொது ஆண்டுக்கு முன், பொது ஆண்டுக்கு பின் அப்படிங்கிறது. கிமு கிபிக்கும் பொது ஆண்டுக்கு முன்னுக்கும் என்ன பிரச்சனை, எதனால் மாற்றினாங்க அப்படிங்கிற தகவலும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கிமு அப்படிங்கிறது யார், என்ன விரிவாக்கம் என்ன, கடந்த காணொலியிலே நம்ம சொல்லியிருப்போம். கிமு ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட போய் கேட்கும்பொழுது, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட நம்ம கேட்கும்பொழுது சொன்னானுங்க, கிமுன்னா என்னப்பா, கிபின்னா என்னப்பா அப்படின்னு சொல்லும்போது பசங்க நிறைய பேர் சொல்லுவாங்க. கிறுக்குத்தனமான பதில்கள் நிறைய இருந்துச்சு. என்ன அப்படின்னா, கிறுக்கு பிடிப்பதற்கு முன், கிறுக்கு பிடிப்பதற்கு பின் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய ஸ்டேஜில் அவங்க அப்படி தான் சொல்ல முடியும். சரியாக சொன்னாலும் இல்லை சில பேர் விளையாட்டுக்கு சொல்கிறதுக்கும் இருக்கிறாங்க. அப்போ கிமு கிபின்னா ஒரிஜினல் என்ன, அதையும் நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்கிறீங்களா? தெரிஞ்சுக்கிட்டோம். ஒருத்தவங்க தெரிஞ்சிருந்தாங்கன்னா அந்த கமெண்ட் பாக்ஸை பார்த்து மற்றவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். கிமு கிபி விரிவாக்கம் என்ன? நான் போ ஆ மு எக்ஸ்பென்ஷன் சொல்லிட்டேன், விரிவாக்கம் சொல்லிட்டேன். பொது ஆண்டுக்கு முன், பொது ஆண்டுக்கு பின் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். கிமு கிபிக்கு நீங்கள் விரிவாக்கம் சொல்லுங்கள். அப்போது கல்வெட்டுகள் கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன. செப்பேடுகள் கிபி பொது ஆண்டுக்கு, பொது ஆண்டு, அதான் பொது கிபி அப்படிங்கிறது பொது ஆண்டுக்கு பின், பொது ஆண்டு தான் சொல்கிறோம். 7ஆம் நூற்றாண்டு முதல் கிடைக்கின்றன. கல்வெட்டுகள், செப்பேடுகள் ஆகியவற்றில் காணப்படும் வரி வடிவங்களை வட்டெழுத்து, தமிழ் எழுத்து என ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. கல்வெட்டுகள், செப்பேடுகளில் இருக்கக்கூடிய எழுத்தை எப்படி பிரிக்கிறாங்க? வட்டெழுத்துக்கள், வட்டெழுத்துக்கள், தமிழ் எழுத்துக்கள் என ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அடுத்ததாக வட்டெழுத்து என்பது என்ன? வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து தான் வட்டெழுத்து அப்படிங்கிறது. என்ன சொல்கிறோம்? வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்து. சேர பாண்டிய மண்டலங்களில் 8 to 11ஆம் நூற்றாண்டு வரை கிடைக்கும் சாசனங்களின் வட்டெழுத்துக்கள் இடம்பெற்றுள்ளன.
முதலாம் ராசராச சோழனின் ஆட்சி காலமான 11ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு கிடைக்கும் கல்வெட்டுகளில் பழைய தமிழ் எழுத்துக்கள் காணப்படுகின்றன. கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என்பதை கண்ணெழுத்துப்படுத்த எண்ணு பல் பொழுது அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்கிறதா நமக்கு சான்று கிடைக்கிது. கல்வெட்டுகளில் உள்ள எழுத்துக்களின் அமைப்பு ச என்னும் வட எழுத்து காணப்படுகிறது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ச என்கிற எழுத்து கல்வெட்டில் அதிகமாக காணப்படுறதா சொல்லியிருந்தோம். மெய்யை குறிக்க புள்ளி பயன்படுத்தவில்லை. எகர ஒகர குறில் எழுத்து மேல் புள்ளி வைக்கும் வழக்கம் தொல்காப்பியர் காலம் முதல் இருந்து வந்துள்ளது. இங்கே பாருங்க, இக்கல்வெட்டில் தமிழ் எழுத்து வட்ட எழுத்து கலந்து எழுதப்பட்டுள்ளன. எகர ஒகர குறில் எழுத்துக்களை குறிக்க எழுத்துக்களின் மேல் புள்ளி வைக்கும் வழக்கம் தொல்காப்பியர் காலம் முதல் வந்துள்ளது. இதற்கு எடுத்துக்காட்டு பார்க்குறோம் அப்படின்னா, எதற்கு மேல் புள்ளி வைத்தால் எது என்று ஏது என்றும் ஒலித்தனர். எதற்கு மேல் புள்ளி வைத்தால் எது என்றும் ஏது என்றும் ஒலித்தனர். பார்க்குறோம் அப்படின்னா கா கா வேறுபாடு தெரியுதா? தா பக்கத்தில் புள்ளி வச்சுருக்காங்க பாருங்கள். கா கான்னா அப்படியே தான் நான் சொல்கிற இடம் இங்கே கா கா. அதே தா அப்படிங்கிறது சாதாரணமாக தா, பக்கத்தில் புள்ளி வச்சாங்க அப்படின்னா தா அப்படிங்கிறது. அதே போல் ரெண்டு எழுத்து வச்சுருந்தாங்கன்னா முன்னாடி வச்சுருக்காங்க பாருங்கள், முன்னாடி வச்சுருந்தா அது கை. கேவுக்கு வந்து கவ்வு எப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு பாருங்கள் புள்ளி. கேவுக்கு அடுத்தது புள்ளி வச்சுருந்தாங்கன்னா அது கவ்வை குறிக்கக்கூடியது. தேவுக்கு அடுத்தது புள்ளி வச்சுருந்தாங்கன்னா தவ்வை குறிக்கக்கூடியது. அடுத்தது மகர எழுத்தை குறிக்க பகர எழுத்தின் உள்ளே இப்பு புள்ளி இட்டனர். இப்போ நம்ம சொல்லிடுறது மேல் புள்ளி வைக்கக்கூடியது. மகர எழுத்தை குறிக்க பகர எழுத்தின் உள்ளே இப்பு புள்ளி வைத்தனர். மகர எழுத்தை குறிக்க பகர, மகரம் அப்படின்னா என்ன? மகர எழுத்துனா மா வரிசையில் வரக்கூடியது. அதை குறிக்கணும் அப்படின்னா பகர எழுத்தின் உள்ளே இப்பு புள்ளி இட்டனர். அடுத்ததாக தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமா முனிவர். இவர் தான் அந்த எழுத்தை நம்ம எப்படி எழுதணும் அப்படிங்கிறத மாற்றி கொடுத்தவர் வீரமா முனிவர் அவர்கள். அதன் பிறகு வீரமா முனிவர் காலகட்டத்துக்கு பிறகு பெரியார் அவர்கள், என்னதான் தமிழ் மொழிக்கு அதுக்கு கருத்து வேறுபாடுகள் நிறைய பேர் சொல்லியிருந்தாலுமே பெரியாரும் வந்து தமிழ் மொழியில் கொஞ்சம் சீர்திருத்தம் செஞ்சிருக்கிறார். அதையும் நம்ம பின்னாடி பார்ப்போம். இப்போ இந்த எழுத்து சீர்திருத்தத்தை செஞ்சவர் வீரமா முனிவர். அப்படி என்ன அவர் சீர்திருத்தம் செஞ்சார் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம சொல்கிறோம்ல ஏவுக்கு வந்து மேலே ஒரு கோடு போட்டிருந்தாங்க அப்படின்னா அது நார்மலாக ஏ தான்.
இங்கே இருக்குங்க இல்லையா, ஏ இருக்கா, ஏ உள் மேலே ஒரு கோடு போட்டிருக்காங்களா அப்படின்னா அது ஸ்மால் ஏ. ஏன்னுங்கிறது தான் கேபிட்டல் ஏ அந்த காலத்தில் பயன்படுத்திருந்து. அதே போல் ஓ அப்படிங்கிற ஒரு எழுத்து இருக்குதா, அது கோடு போட்டிருந்தா அது குறில், கோடு போடாமல் இருந்துச்சுன்னா நெடில். அதே போல் கே கோடு போட்டிருந்தா குறில் கே, கோடு போடாமல் இருந்துச்சுன்னா நெடில் கே. அடுத்ததாக கோ கோடு போட்டுருச்சுன்னா குறில், கோடு போடாமல் இருந்துச்சுன்னா நெடில். இந்த எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டுகிட்டு வந்தது யார் அப்படின்னா வீரமா முனிவர் அவங்க தான் கொண்டுகிட்டு வந்திருந்தார். ஆரம்பத்தில் இப்படி இருந்துச்சு, அதன் பிறகு இதை இப்படி குறியில் எடுத்து நெடில் எடுத்து தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டு வந்தார். 20ஆம் நூற்றாண்டு வரை நா நா அது என்ன அப்படின்னா நம்ம கடந்த காணொலியில் சொல்லியிருப்போம். அந்த நா ரா அப்படிங்கிறதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நா அப்படிங்கிறத இப்படி பண்ணியிருந்தோம். நா அண்ணா நெடில் சொல்லக்கூடியது. அதே போல் லை இருக்குல்ல, லையை வந்து இப்படி தான் சொல்லியிருந்தோம். லை, காலை, மாலை சொல்கிறோம்ல, லை எப்படி பயன்படுத்தியிருந்தோம். அதே போல் ராவை வந்து எனக்கு அது சரியாக ஞாபகம் வரல, ராவையும் வேறு மாதிரியாக பயன்படுத்தியிருந்தோம். அது வினாக்கள் வரப்போகிறதில்லை, இருந்தாலும் சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம அடுத்தடுத்த காணொலியில் அதை சொல்லுவோம். ராவும் வந்து வேறு மாதிரியாக பயன்படுத்தியிருந்தாங்க. அந்த மாற்றங்கள் 20ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அதன் பிறகு தான் அந்த சீர்திருத்தத்தை கொண்டுட்டு வந்தாங்க. இந்த தகவலை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அதுதான் தற்போது பயன்படுத்தப்படும் முறையை உருவாக்கியவர் தான் பெரியார். ஏற்கனவே சொன்னல, அந்த லை நா நை இது இந்த மாற்றத்தை கொண்டுகிட்டு வந்தவர் பெரியார் அவர்கள். எடுத்துக்காட்டு அண்ணா அப்படிங்கிற வார்த்தையை எழுதுறது. இதுக்கு மேலே நம்ம சொல்லியிருக்கிறோம், இந்த மாற்றத்தை கொண்டுகிட்டு வந்தவர் வீரமா முனிவர். இந்த கோடு போடுற மாற்றத்தை கொண்டு எடுத்து குறில் நெடில் மாற்றத்தை கொண்டு வந்தவர் வந்து வீரமா முனிவர் அவர்கள். 20ஆம் நூற்றாண்டுக்கு இந்த மாற்றத்தை கொண்டுகிட்டு வந்தது தான் அந்த லை, இந்த மாற்றத்தை லை. இதுதான் நம்ம எப்படி எழுதணும் இப்போ இந்த லைன்னு எழுதுகிறோம்ல, அதுபோல் நா நா இந்த மாற்றத்தை கொண்டுகிட்டு வந்தவர் பெரியார். அடுத்த வகுப்பு 9th Tamil திராவிட மொழி குடும்பம் அப்படிங்கிற தலைப்பில் இந்தியாவில் பேசப்படும் மொழி குடும்பங்கள் மொத்தம் 4. இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள் அப்படின்னு 4 இருக்குது. இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள் அப்படின்ட்டு 4 மொழி குடும்பங்கள் இருக்குது. திராவிட மொழிகளில் மூத்த மொழி தமிழ். தமிழ்நாட்டில் 1300க்கும் மேற்பட்ட மொழிகளும் அதன் கிளை மொழிகளும் பேசுகிறாங்க. பல மொழிகள் இந்தியாவில் பேசப்படுறதால தான் இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை, அதாவது மியூசியம் ஆஃப் லாங்குவேஜஸ் அப்படின்னு அழைச்சிருக்காரு. யார் அப்படின்னா மொழியியல் அறிஞர் ச. அகத்தியலிங்கம் அப்படிங்கிறவங்க. இது நிறைய தேர்வில் கேட்டிருக்காங்க. பிஓ எக்ஸாம், DO exam, TR TETல கூட வந்துருந்துருக்கு, TNPSCலே நிறைய எக்ஸாமில் வந்திருக்கு, பார்த்துக்கோங்க.
இந்தியாவை மொழிகளின் காட்சி சாலை என்று அழைத்தவர் ச. அகத்தியலிங்கம். திராவிடம் என்ற சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா குமரிலப்பட்டர். திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் கால்டுவெல். குறிப்பிட்டது ரெண்டுக்கும் வித்தியாசம் புரியுதான்னு பாருங்க. திராவிடம் என்ற சொல்லை முதலில் குறிப்பிட்டவர் குமரிலப்பட்டர். திராவிடம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் கால்டுவெல். மொழியியல் அறிஞர்கள் தொடக்க காலத்தில் தமிழையும் அதன் கிளை மொழிகளான மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய தென்னிந்திய மொழிகளையும் தமிழியன் அல்லது தமிழிக் என்று அழைத்தனர். பாருங்க, தமிழியன் அல்லது தமிழிக் அப்படின்னு தான் அழைச்சிருக்காங்க. தமிழ் என்ற சொல்லில் இருந்துதான் திராவிட என்ற சொல் பிறந்தது. இப்போ ப்ரெசண்ட் நடப்பு காலத்தில் வந்து தமிழ் திராவிடம் பிரச்சனை அரசியல்வாதிகளுக்கு இடையே போயிட்டு இருக்குது. வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வந்து அந்த தமிழ் மொழி எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. திமுக குரூப் வந்து திராவிடம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பிரச்சனைகள் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் உங்களால் இதை படித்து பார்த்தா யூகிக்க முடியும். திராவிடம் அப்படிங்கிற சொல் எங்கேருந்து வந்திருக்கு? தமிழ் என்ற சொல்லில் இருந்து தான் திராவிடமே வந்திருக்கு. அப்போ தமிழகமாக திராவிடமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். அடுத்ததாக ஹீராஸ் பாதிரியார் இம்மாற்றத்தை தமிழ், தமிழா, தமிழா, ட்ரமிலா, ட்ரமிலா, திராவிடா, திராவிடா என்கிறார். அப்போ பாருங்கள், தமிழ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து எப்படி எப்படிலாம் இந்த திராவிடம் பயணித்து வந்துள்ளது அப்படிங்கிறத பாருங்கள். தமிழில் ஆரம்பித்து திராவிடத்தில் முடிஞ்சிருக்கு. இந்த வரலாற்றை சொன்னது யார் அப்படின்னா ஹீரஸ் பாதிரியார் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தமிழ் அப்படிங்கிற வார்த்தை தான் பின்னாளில் தெரிஞ்சு திரிஞ்சு திராவிடான்னு மாறி இருக்கு. அது வந்த வழிமுறையை பாருங்க. முதல்ல தமிழா அப்படின்னு மாறி இருக்கு, தமிழா மாறி இருக்கு, ட்ரமீலா மாறி இருக்கு, ட்ரமீலா அப்படின்னு மாறி இருக்கு, திராவிடா அப்படின்னு மாறி இருக்கு, திராவிடா, ஃபைனலாக தான் திராவிடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. தமிழ், திரமிழ, திராவிட, திராவிட அப்படின்னு மாறி இருக்கு. இது வந்து 9th old தமிழில் இந்த தகவல் இருக்குது, இதுலேயும் இருக்குது. குமரி கண்டத்தில் தமிழ் மொழி தோற்றம் பெற்றது என ஒரு பிரிவினரும், மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து திராவிட இனமும் மொழியும் இந்தியாவுக்கு வந்திருக்க வேண்டும் என்று ஒரு பிரிவினரும் கருதுகின்றனர். இப்போ தமிழ் மொழி தோற்றம் குறித்து இருவேறு பிரிவுகள் தமிழ் அறிஞர்களிடம் காணப்படுது. ஒன்று குமரி கண்டத்தில் தோன்றுச்சு அப்படின்னு ஒரு குரூப்பும், இன்னொரு குரூப் என்ன சொல்கிறாங்க, மத்திய தரைக்கடல் பகுதியில் தோன்றி திராவிட இனமும் மொழியும் இந்தியாவுக்கு வந்திருக்க வேண்டும் அப்படின்னு இன்னொரு குரூப்பும் சொல்கிறாங்க. ஆரியர் வருகைக்கு முன்னரே தமிழ் வழங்கி வருவதாக அறிஞர்கள் சிலர் கூறுகிறார்கள். 80% அளவுக்கு திராவிட மொழிக்கூறுகளை கொண்ட ஒரே திராவிட மொழி தமிழ் தான். திராவிட மொழிக்கூறுகள், திராவிட மொழி அப்படிங்கிறது எதை சொல்லியிருந்தோம்? மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இந்த மொழியெல்லாம் அடங்கினது தான் திராவிட மொழி அப்படின்னு சொல்கிறோம்.
தமிழிலிருந்து பிரிஞ்சு போனது தான் மலையாளம், கன்னடம், தெலுங்கு அப்படிங்கிறத அதையும் கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. வில்லியம் ஜோன்ஸ் வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி அப்படின்னு சொல்கிறாரு. 1816இல் பேராசிரியர்கள் பாப், ரஸ்க், கிரீம் மொழி ஆய்வு மேற்கொண்டனர். எப்போ அப்படின்னா 1816இல் இவருங்க யார், பாப், ரஸ்க், கிரீம் இவங்க எல்லாமே மொழி ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. அடுத்ததாக தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மொழிகளை தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு சொன்னது யாருன்னா பிரான்சிஸ் எல்லிஸ் அப்படிங்கிறவர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாள மொழிகளை வந்து தென்னிந்திய மொழிகள் என்று சொன்னவர் Francis Ellis. Max Muller and Hogan தென்னிந்திய மொழிகளை இணைத்து தமிழியன் அப்படின்னு அவர் பெயரிட்டிருக்காங்க. 1856இல் கால்டுவெல் தனது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நூலில் வந்து திராவிட மொழிகள் ஆரிய மொழிகளில் இருந்து வேறுபட்டவை அப்படிங்கிற கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. திராவிட மொழிகளின் ஆய்விற்கு வித்திட்டோர் யார் யாருன்னா ஸ்டென்கனோ, KV Subbaiah, LV Ramasamy, Burrow, Emeneau, Camille Schwalbe, Andronov, Depo Meenakshi Sundaram இவங்க எல்லாமே திராவிட மொழிகள் ஆய்விற்கு வித்திட்ட அறிஞர்கள், மொழியியல் அறிஞர்கள். திராவிட மொழிகள் எதை எதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இதுதான் திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்கிறோம். திராவிட மொழிகள் திராவிட இனம், திராவிட நாகரிகம் என்னும் சொற்றொடர்களுள் திராவிடம் என்னும் சொல் பெயரடையாக வந்துள்ளது என கால்டுவெல் தன்னுடைய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூலில் கொடுத்துருக்கிறாரு. அடுத்ததாக அந்த திராவிட மொழிகள் அதை பற்றிய தகவல்கள், தென் திராவிடத்தில் என்னென்ன மொழி பேசினாங்க, நடு திராவிடத்தில் என்னென்ன மொழி பேசினாங்க, வட திராவிடத்தில் என்னென்ன மொழி பேசினாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். தென் திராவிட மொழிகள் எதை எதை சொல்கிறாங்கன்னா தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, அதை கொடகு அப்படின்னு பேச்சு மொழியில் சொல்லுவாங்க, குடகு, துளு, கோத்தா, தோடா, கொரகா, இருளா, இது எல்லாமே தென் திராவிட மொழிகள். இதை மெயினாக பார்த்துக்கோங்க. இது மொத்தம் 24 வரும். அப்போ இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்ததாக நடு திராவிடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தெலுங்கு, குயி, குவி அல்லது கூவி அப்படின்னு சொல்கிறாங்க, கோண்டா, கோலாமி, கொலமி அப்படின்னு சொல்கிறாங்க, கொலாமின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நாய்க்கி, பெங்கோ, மண்டா, பர்ஜி, கோண்டி, கதபா, கோயா அப்படிங்க இது எல்லாமே நடு திராவிட மொழிகள். வட திராவிட மொழிகள் அப்படின்னு பார்த்தோம்னா குரூக், மால்தோ, பிராகுயி, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி பாருங்கள். மொத்தம் நமக்கு வந்து 24 மொழிகள் வந்திருக்கணும். அதை இங்கே சொல்லுவோம். மேலே உள்ள பட்டியலில் 24 மொழிகள் உள்ளன.
தென் திராவிடம், நடுத்திராவிடம், வட திராவிடம் எது எது அப்படின்னு பாருங்கள். அதன் பிறகு கண்டறியப்பட்ட மொழிகள் தான் எருகலா, தங்கா, குறும்பா, சோழிகா அப்படிங்கிற 4 மொழிகள். அந்த 24 மொழிகளோடு இந்த 24 பார்த்தோம்ல, இந்த 24 மொழிகளுக்கு பிறகு தோன்றியது தான் இந்த எருகலா, தங்கா, குறும்பா, சோழிகா அப்படிங்கிற மொழிகள். இதையும் சேர்த்து தற்போது உள்ள திராவிட மொழிகளின் எண்ணிக்கை எவ்வளோ? 28 மொழிகள் இருக்குது. தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும். தமிழுக்கும் இந்தியாவின் பிற மொழிகளுக்கும் தொடர்பு இருக்கலாம் அப்படின்னு சொன்னவர் கால்டுவெல். திராவிட மொழிகளில் பொருள்களின் தன்மையை ஒட்டி பால் பாகுபாடு அமைந்துள்ளது. வடமொழியில் அவ்வாறு இல்லை. திராவிட மொழிகளில் பொருள்களின் தன்மையை ஒட்டி பால் பாகுபாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது இதில் இல்லை, வடமொழியில் அவ்வாறு இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எண் பெயர்கள் இப்போ சொல்கிறோம் அப்படின்னா திராவிட மொழியில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். 3 அப்படின்னு தமிழில் சொல்கிறோம், 3 அப்படின்னு மலையாளம், மூடு அப்படின்னு தெலுங்கு, மூரு கன்னடம், மூஜி துளு. இதுதான் எண்ணு பெயர்களுக்கான திராவிட மொழிகள் எப்படி கூறுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக அடிச்சொல், அது திராவிட மொழியில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. அடிச்சொல் அப்படிங்கிறது கண் தமிழில் கண்ணு, மலையாளத்துலேயும் கண்ணு தான், கன்னடத்துலேயும் கண்ணு தான், அதே தெலுங்குலேயும் கண்ணு தான். 2 சுழின்னு பயன்படுத்தியிருப்போம் கண்ணு. தெலுங்குலேயும் குடகுலேயும் கண்ணு. ஹன் அப்படிங்கிறது குருக், ஹென் அப்படிங்கிறது பர்ஜி, ஹொன் அப்படிங்கிறது தோடா. வடமொழியில் கைவிரல்கள் பெண்பால் என்றும் கால்விரல்கள் ஆண்பால் என்றும் என்பர். வடமொழியில் கைவிரல்களை பெண்பால் என்றும் கால்விரல்களை ஆண்பால் என்றும் சொல்கிறாங்க. ஜெர்மன் மொழியிலும் இதோடைய நம்ம கம்பேரிசன் பார்க்கும்போது இதே கான்செப்டை ஜெர்மன் மொழியிலும் பயன்படுத்துகிறத சொல்கிறாங்க. இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழிலேயே உள்ளன. ஏன் அப்படின்னா ஆரம்பத்தில் தமிழ் தானே இருந்திருக்கு, அதன் பிறகு தானே மாறி இருக்கு. அதனால் தொன்மையான கல்வெட்டுகள் எல்லாமே எந்த மொழியில் இருந்திருக்கு? தமிழில் தான் இருந்திருக்கு. தமிழின் பல அடிச்சொற்களின் ஒலி எண்கள் ஒலி இடம்பெயர்தல் என்ற விதிப்படி பிற திராவிட மொழிகளில் வடிவம் மாறியிருக்கின்றன. சுட்டுப்பெயர்களும் மூவிட பெயர்களும் பெரும்பாலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை பெற்றிருக்கின்றன. தமிழ் மொழி பேசப்படும் நாடுகள் எது எதுன்னு பார்க்குறோம். Ilangai, Malaysia, Burma, Singapore, Indonesia, Fiji தீவு, தென்னாப்பிரிக்கா, Mauritius, England, Guyana, Madagascar, Trinidad, Australia, Canada ஆகிய நாட்டில் தமிழ் மொழி பெரும்பாலும் பேசப்படுறாங்க. இதே மொரீசியஸ், இலங்கை நாடுகளில் வந்து பணத்தாள்கள்லேயே தமிழ் மொழி இடம்பெற்றுள்ளதையும் நம்ம ஆதாரமாக கொடுக்க முடியுது. அடுத்ததாக இங்கே ஒரு டேபிள் கொடுத்துருக்குறாங்க. இந்த டேபிளை நீங்கள் டெக்ஸ்ட் புக்கிலேருந்து நம்ம மெட்டீரியலை வாங்கும்போது பார்த்துக்கோங்க. தமிழ் மொழி அதோடைய இலக்கியம் பார்த்தோம் அப்படின்னா சங்க இலக்கியம். காலம் வந்து பொது ஆண்டு 5 முதல் பொது ஆண்டு 2ஆம் நூற்றாண்டு வரை. அந்த காலத்தில் இருந்த இலக்கண நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். காலம் பார்க்குறோம், அந்த காலம் சான்று தமிழ் இலக்கிய வரலாறு, இதை சொன்னது யார் அப்படிங்கிறது. அதுபோல் ஒவ்வொரு மொழிக்கும் என்ன அப்படிங்கிறத நம்ம இங்கே கொடுத்துருக்குறாங்க, அதை பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை ஒவ்வொரு மொழியிலும் எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது. எடுத்துக்காட்டு ஒரு வார்த்தையை பார்ப்போம். மரம் அப்படிங்கிற சொல்ல தமிழ், அதே மலையாளத்துலேயும் மரம் தான், தெலுங்கில் மானு, கன்னடத்தில் மரம், துளுவில் மர, கூர்க்குலேயும் மர. அடுத்ததாக ஒன்று அப்படிங்கிறது தமிழில் சொல்கிறோம், அதே மலையாளத்தில் ஒன்று, தெலுங்கில் ஒகடி, கன்னடத்தில் ஒந்து, துளுவில் ஒஞ்சி, கூர்க்கில் இந்த மொழி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் நம்ம பாடப்புத்தகத்தில் கொடுத்த அந்த டேபிள் இங்கே இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அப்போது இது வந்து இந்த பாடத்தில் இருக்கக்கூடியது கூடுதல் தகவலாக கொடுத்துருக்குறாங்க 10ஆம் வகுப்பில். அது என்னன்னு பார்க்குறோம். இது நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்கிறாங்க. போர்த்துகீசிய நாட்டின் தலைநகர் லிஸ்பனில் 1554இல் கார்டிலா நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. முதன் முதலில் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க கடந்த ஆண்டு நடந்த பிஇஓ எக்ஸாமில். அது என்ன நூல்னா கார்டிலா நூல் தான். எங்கே அப்படின்னா போர்த்துகீசிய நாட்டின் தலைநகர் லிஸ்பனில் 1554இல். இந்த நூல் வந்து ரோமன் வடிவில் அச்சிடப்பட்டிருக்கு. இதனுடைய முழு பெயர் கார்த்திலோ டி லிங்கோ தமிழ் இ போர்த்துகீஸ் அப்படிங்கிறது தான் இந்த நூலினுடைய முழு பெயர். அடுத்தது கருப்பு மற்றும் சிவப்பு வண்ணங்களில் ரெண்டு வேறுபட்ட வண்ணங்களில் அவங்க அச்சிட்டுருக்காங்க. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் அச்சிடப்பட்ட முதல் மொழி வந்து தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு ஆதாரம் என்னன்னா 6ஆம் உலக தமிழ் மாநாட்டு மலர் தான் இதுக்கு ஆதாரம். என்ன அப்படின்னா இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் அச்சிடப்பட்ட முதல் மொழி தமிழ் அப்படின்னு. உலகில் ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. அம்முதல் மொழி தமிழ் அப்படின்னு சொன்னது யாருன்னா பன்மொழி புலவர் கா. அப்பாத்துரை அப்படிங்கிறவர் தான் இந்த தகவலை சொல்லியிருக்காரு. அப்போ இது வரைக்கும் நாம் தமிழ் மொழியின் தொன்மை, செம்மொழி குறித்த தகவல்கள் பார்த்துருந்தோம். அடுத்த காணொளியில் இதன் தொடர்ச்சியை காணலாம். நன்றி, வணக்கம்.